MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து திரு கனகராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், பிரதமர் மோடி இன்றைக்கும் இரண்டாவது முறையாக தமிழகம் வந்திருக்கிறார். இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
அவர் ரெண்டாவது முறையெல்லாம் வரல, சமீப காலத்துல நிறைய வந்துகிட்டு இருக்கார். முதல்ல வந்து கோயில் கோயிலா போய் கும்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் போன முறை பல்லடத்துல மதுரையில ஆரம்பிச்சு பல்லடம் போய், பிறகு தூத்துக்குடி வந்து, பிறகு திருநெல்வேலி போய், அப்படியெல்லாம் ஏதோ சுத்தி சுத்தி வரார். ஒரு 10 ஆண்டு காலம் முற்றிலுமாக தமிழ்நாட்டை புறக்கணித்து விட்ட அவருக்கு ஏதாவது ஒரு வகையில அடிக்கடி இங்க வந்து தன்னை நினைவுபடுத்திக் கொள்ளலாமா என்று பார்க்கிறார். ஆனா மக்கள் மனசுல என்ன இருக்கும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு கடந்த டிசம்பர், இப்ப ஒரு 3 மாதம் கடந்து விட்டது. இந்த டிசம்பர் மாசத்தினுடைய ஆரம்பத்தில் தமிழ்நாட்டில் பெய்த மழை, அது சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்கள், அதே போல நெல்லை, தூத்துக்குடி உள்ளிட்ட 4 மாவட்டங்கள் என்று பார்த்தீங்கன்னா ஒரு கடுமையான பெரு சேதம் வந்து ஏற்பட்டது நமக்கு. ஒரு 40க்கு மேற்பட்டோர் இறந்து போனாங்க. நூற்றுக்கணக்கான ஆடுகளும் மாடுகளும் கோழிகளும் இறந்து போயிடுச்சு. வீட்டுல வளர்த்த நாய்களும் பூனைகளும் கூட தப்பல. வீட்டுல இருந்த துணிமணிகள் அடிச்சுட்டு போயிடுச்சு, பாத்திர பண்டங்கள் போயிடுச்சு, வீடுகள் சில இடத்துல இடிந்து விழுந்தது, சாலைகள் முற்றிலுமாக பல இடங்களில் அரிக்கப்பட்டது, பாலம் இடிஞ்சு விழுந்திருக்கு. விவசாய நிலங்களை பொறுத்தளவுல விவசாயம் செய்வதற்கான மண்ணு, மேல இருக்கிற மண்ணு அரிச்சுட்டு போயிடுச்சு. திரும்ப ஆற்றுல வந்து தண்ணீர் சேரும் போது மணல் வந்து அதுவும் விவசாயத்திற்கு தகுதி இல்லாததாக மாத்தி விட்டுச்சு. இவ்வளவு பிரச்சனை நடந்த பிறகும் கூட ஒரு நயா பைசா கூட இன்று வரை கொடுக்கல. முதலமைச்சர் கூட தூத்துக்குடியில வின்பாஸ்ட் நிறுவனத்தை துவக்கி வைக்கிற போது ஒரு ரூபாய் கூட கொடுக்கல அப்படின்னு சொன்னார். ஒரு ரூபாய் அல்ல, ஒரு பைசா கூட இன்னைக்கு வரை கொடுக்கல. இந்த பேரழிவுகள் நடந்த பிறகு எதுவுமே செய்யலைன்னு சொல்லும் போது என்ன சொன்னாங்கன்னா, ஒரு குழு வரும், அது இதையெல்லாம் ஆய்வு செய்வார்கள், அதன் பிறகு தரும்னாங்க. அதுக்கு பின்னாலேயும் வரல. எனவே தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் போய் அவரை பார்த்தாங்க. அவர் சொன்ன இவரை அமித்ஷாவை பார்த்து அவர் சொன்னாரு 27ஆம் தேதிக்குள் வந்துவிடும் என்று. ஜனவரி 27 கடந்துருச்சு, பிப்ரவரி 27 கடந்துருச்சு, இன்னைக்கு வர ஒரு பைசா வரல. இடையில ஒரு நடந்த ஒரு விபத்து உத்தரப்பிரதேசத்துல நடந்த உடனே ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அவர் 4 லட்சம் நிவாரணம் அறிவித்தார். ஏன் தமிழ்நாட்டு உயிர்கள் என்றால் அவருக்கு கசக்குது? தமிழ்நாட்டுல செத்தா கவலைப்பட மாட்டேன், ஏன்னா அந்த சாவுகளை திமுக கணக்கில் எழுதிவிட்டு தான் லாபம் பெறலாம் என்று நினைக்கிறார். 2019 ஏதோ முதல்ல எல்லாம் வந்து நல்ல வேளை அவங்க ஆரம்பிச்சது சரியானது. 2019 அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, அது தேசிய பேரிடர் மேலாண்மை நிதியம் என்று இருக்கிறது, அவங்க தான் கொடுப்பாங்க, நாங்கெல்லாம் ஒன்றும் பண்றது இல்லைன்னு சொன்னாங்க. இப்ப குஜராத்துக்கு 2019 அப்படி ஒரு வெள்ளம் வந்தபோது வாரத்துல ஒரு முறை அடுத்த நாளே வட்டம் அடித்து விட்டு அடுத்த தினம் 1000 கோடி ரூபாய் அறிவித்தாரே, அது எந்த கணக்குல செய்யறோங்கிற கேள்வியை கேட்கத்தானே செய்யறாங்க. எனவே தமிழக மக்கள் ரொம்ப உஷாரா இருக்காங்க. எனவே அவரை ஏமாற்றி விட முடியுமா என்பதற்காக ஏதாவது வாக்குறுதிகளை சொல்லிவிட முடியும், அதை மக்கள் நம்பி விடுவார்களா என்று பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆனா அவர் ஒவ்வொரு தடவை வரும்போதும் எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்காரு. நீங்க முதல்ல ரயில்வே ப்ராஜெக்டை துவக்கி வைக்கிறதுக்கு திருச்சிக்கு வந்தார். அப்ப ஏதாவது கொடுப்பாங்கன்னு நினைச்சாங்க, அப்போ ஒன்றும் கொடுக்கல. அப்போ வந்து சாமிநாதனுக்கு அவர் வந்து எம்.எஸ். சுவாமிநாதனுக்கு அவருடைய மறைவுக்கு இரங்கல் தெரிவித்தார். இவர் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு அவர் வந்து இரங்கல் தெரிவித்தார். ஆனா இந்த போன சாதாரண உயிர்களுக்கு இரங்கல் தெரிவிக்க அவருக்கு மனசு வரல. அது வராது என்பது நமக்கு தெரியும். எனவே அவர் எடுத்து வைக்கிற எல்லா அடியும் வந்து தேர்தலை நோக்கி இருக்கும். அடுத்து வந்து 11 நாள் தமிழ்நாட்டுல ஃபுல்லா நான் வந்து கோயிலுக்கு போறேன்னு சொன்னாரு. அப்பவும் எதுவும் சொல்லல. போன முறை வந்தபோது ஒரு அரசு உண்மையிலேயே தமிழ்நாட்டுல அவரு அண்ணாமலை பேசி பேசி அவர் வரும்போது, அண்ணாமலை வரும்போது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. பிறகு அவர் பேச பேச அவரு ரொம்ப அம்பலப்பட்டு போனார். இப்போதும் மோடி வருகிறார், அம்பலப்பட்டு கொண்டே இருப்பார். நீங்க யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டு மக்கள் அதாவது தூத்துக்குடியில ஒரு ப்ராஜெக்டை ஆரம்பிக்கிறார். அதுல அந்த தொகுதியினுடைய எம்பி திரு கனிமொழி karunanidhi அவர்கள் மேடையில் இருக்கிறார். அதே போல அந்த தொகுதியினுடைய அமைச்சர் திரு கீதா ஜீவன் அவர்களும் மேடையில இருக்கார். இவங்க ரெண்டு பேர் பேரை கூட சொல்வதற்கு அவருக்கு நான் வார்த்தை வரல. அதை விட பெரிய கொடுமை என்னன்னு சொன்னா, 2014 ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கம் துவங்கிய ஒரு ப்ராஜெக்டை 10 வருஷமா அப்படியே கிடப்பில் போட்டு விட்டு, ஆட்சி மாறியதன் காரணமாக கிடப்பில் போட்டு விட்டு இங்க பேசும்போது நான் பேசினா தமிழ்நாட்டு ஊடகங்களை மறைச்சிடறாங்க, ஏன்னா திமுக அப்படி சொல்லி வச்சிருக்கு என்று பேசினார். ரொம்ப அம்பலப்பட்டு போனார். எனவே அவர் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுக்கு வர வேண்டும், இன்னும் அதிகமாக அம்பலப்பட்டு போக வேண்டும் என்பதுதான் என்னுடைய.
சார், ஆனா நம்ம திருநெல்வேலி பக்கம் மீட்டிங் போட்டதுல மக்கள் எல்லாரும் ரொம்ப கோஷம் போட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க பிரதமர் மோடிக்கு எழுச்சியும் செல்வாக்கும் தமிழ்நாட்டுல அதிகரிக்குதா?
இவ்வளவுலாம் அதிகரிச்சா எதுக்காக நீங்க வந்து இப்ப எல்முருகன் கூட சொல்லியிருக்காரு 30% வாக்குகள் இருக்கு அப்படின்னு சொல்லி. 30% வாக்குகள் கட்டாயமா இருந்தா அது எல்லா தொகுதியிலையும் 30% இல்லை, சராசரின்னு அர்த்தம். அப்ப சில இடங்கள்ல 50 சதவீதம் இருக்கும், சில இடங்கள்ல 10% இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ அப்படி இருந்தா அவங்க எதுக்கு முதல்ல வந்து கூட்டணியே வேண்டாம்னு சொன்னவங்க இப்ப கூட்டணிக்கு எல்லாரும் கதவு திறந்திருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம அண்ணாமலை என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, ஜன்னல் திறந்திருக்கு, அந்த சுவர்ல ஓட்டை இருக்கு, எது வேணா வழியாலும் வரலாம்னு இப்படி பேசுறது எதுக்காக பேசுறாங்க? கோஷம் போட்டவங்க எல்லாம் யாரு? நான் அன்னைக்கு பார்த்தேன், திருநெல்வேலியில வந்து ஒரு, நான் அன்னைக்கு கன்னியாகுமரியில இருந்தேன். கன்னியாகுமரி இருக்கிறதுல அவங்களுக்கு வலுவான மாவட்டங்களில் அது உண்டு. ஒவ்வொரு ஒன்றியத்தின் சார்பாகவும் எவ்வளவு பேர் கூட்டி வரப்பட்டார்கள் என்பது தெரியும். சோ அந்த பகுதியில இருக்கக்கூடிய எல்லாத்தையும் மொத்தமா கூட்டி வந்து வச்சுக்கிட்டு கோஷம் போட்டாங்கன்னா பாஜக காரங்க இருந்தாங்க, கோஷம் போட்டாங்க. இது வந்து எப்படி இருக்கு? திமுக பொதுக்கூட்டத்துல என்ன பொதுமக்களா கோஷம் போட்டாங்கன்னு நீங்க சொல்லுவீங்களா? அதிமுக பொதுக்கூட்டத்துல அப்படி சொல்லுவீங்களா? கம்யூனிஸ்ட் பொதுக்கூட்டத்துல அப்படி சொல்லுவீங்களா? எழுச்சி தான் வந்துருச்சு இல்ல, அந்த எழுச்சியை தொடர்ந்து எடுத்துட்டு போக வேண்டியது. எதுக்காக வந்து கதை? இதுவரை எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே ஜன்னெல்லாம் திறந்திருக்குன்னு சொன்ன ஒரே கட்சியினுடைய ஒரே தலைவர் அண்ணாமலை மட்டும்தான். வேற எனக்கு தெரிஞ்சு யாரும் ஒரு கத்துக்குட்டி கூட அப்படி சொல்ல மாட்டார். எங்க ஜன்னல் திறந்திருக்கு வாங்க, புறக்கடை திறந்திருக்கு வாங்க. அப்புறம் எதுக்கு அப்படி கூப்பிடணும்? எழுச்சியில் இருக்கிறவர் அப்படி கூடுவாரா? சரி, உண்மை அதுவாக இருக்கும் பட்சத்தில் என்ன நடந்திருக்கும்? கூட்டணி கட்சிகள் எல்லாம் அவங்க கதவை தட்டி இருப்பாங்க. யாரும் தட்டலையே. அந்த எழுச்சி எங்க நீங்க களத்தில் பிரதிபலித்தால் அதுதானே இருந்திருக்கும். முதலையாவது அவர் ரிட்டையர் ஆன நிறைய பேரை இங்க இருந்து கூப்பிட்டு போனாரு டெல்லிக்கு கட்சியில சேர்றதுக்கு. அடுத்து ஒண்ணு சொன்னாரு, நாங்க பாருங்க நாளைக்கு நாங்க இறங்க போறோம் பாருங்க, சிக்ஸரா விளாசுவோம்னு. அப்படி சொல்லிட்டு இருக்க ஒரு கிரிக்கெட் வீரர் போய் ஹிட் அவுட் முதல் பால்லையே ஹிட் அவுட் ஆனது மாதிரி அந்த பிரஸ் மீட்டுக்கே இவர் வரல. என்ன அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல இன்னைக்கு அவர் வரல, இன்னொரு நாள் வச்சுக்கோன்னு சொல்லியிருக்காங்க. பெரும் தலை வரும், பெரும் கண்ணு வரும், பெரும் காது வரும்னு கதை விட்டுட்டு அதுக்கு பின்னால அமைதியா இருந்தாங்க. ஒன்னும் வரல அப்படிங்கிறது தான் இப்ப எதார்த்தம்.
சார், அண்ணாமலையுடைய என் மண் என் மக்கள் யாத்திரை மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஆக்சுவலா அது தொடங்கிய போது எனக்கும் கூட அந்த கருத்து இருந்தது. ஒரு ஒரு தாக்கம் இல்லாம எப்படி இருக்கும்? அது தொடங்கும் போது அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar போய் அதுல கலந்து கொண்டார். ஏராளமான மக்களும் அதுல கலந்து கொண்டாங்க பொதுவா. ஆனா அதுக்கு பின்னால நீங்க வர வர பாத்தீங்கன்னா இவர் நடக்க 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 ஆரம்பத்துல இருந்த அந்த வேகம் மாறி தலைகீழாக மாறிடுச்சு. அதைத்தான் நீங்க பாத்தீங்க. சாதாரண அந்த அதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா சில பேர் தமிழ்நாட்டுல மற்ற கட்சிகள்ல இருந்து அந்த கட்சியில போய் இணைஞ்சாங்க. யாரு? அண்ணாமலை வர்றதுக்கு முன்னால கருநாகராஜன் போன்றவர்கள் இணைஞ்சாங்க. அதே போல நீங்க வந்து திமுக இருந்து அந்த துணை சபாநாயகர் போய் அங்கே இணைஞ்சாரு, அதெல்லாம் பார்த்தோம். ஆனா இந்த பீரியட்ல ஏன் இது நடக்கல? களத்தில் அப்படி இருந்தா ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் ஷிஃப்ட் ஆகும்ல, அது எதுவுமே ஷிஃப்ட் ஆகலை. எனவே அது வந்து அவர் தொடங்கும் போது வெற்றி பெறுவது போன்ற ஒரு தோற்றம் இருந்தது உண்மைதான். ஆனா இப்போ அதை யாரும் ஒரு பொருட்டா மதிக்கிறாங்களா? யாராவது வந்து சரி இவ்வளவு பெரிய எழுச்சி நடக்குது அப்படின்னு தமிழ்நாட்டுல இருக்க எந்த கட்சியாவது போய் நான் உங்களோட கூட்டணிக்கு வரேன்னு சொன்னாங்க. அப்படி ஒரு எழுச்சி இருந்தால் பாரிவேந்தர் ஒரு கூட்டம் கூட்டுறாரு, அந்த கூட்டத்துல மக்கள் எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப எழுச்சி நடக்கும் போது எழுச்சி பெறுகிற ஒரு கட்சியினுடைய தலைவர் பேசுகிற போது காலி நாற்காலிகள் மட்டும் இருக்குமா? அப்படி நீங்க எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? எனவே இதெல்லாம் பில்டப். அந்த பில்டப்புக்கு பெரிய அர்த்தம் ஒண்ணும் இருக்கிறதா நினைக்கல. ஒன்னே ஒண்ணு என்னன்னா, தேர்தல் பத்திரம் மூலம் பெற்ற பணத்தின் கொழுப்பு இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலையும் அது வலிந்து ஓடுவதை பார்க்க முடியுது. நான் நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜுக்கு எதிர்த்தாப்புல பார்த்தேன். நம்ம தமிழ்நாடு போலீஸும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. நடைபாதையை அடைத்து ஒவ்வொருத்தருக்கா கட்டி வச்சிருக்காங்க, ஒவ்வொருத்தர் பேர்லையும். இதுதான் அவங்க வளர்ந்துட்டது மாதிரியான தோற்றம் தெரிகிறதே தவிர அடிப்படையில் கீழே அந்த மாற்றம் எதுவும் நிகழவில்லை.
சார், சமீபத்துல வந்த கருத்து கணிப்புகளும் தமிழ்நாட்டுல பாஜக உயர்ந்திருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இத? தமிழ்நாட்டுல பாஜக வளரல அப்படின்றத உறுதியா உங்களால சொல்ல முடியுமா?
நான் அப்படி சொல்லணும், பாஜக வளரவே இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன். ஆக்சுவலா அவங்க வந்து இந்த கருத்து கணிப்புகள் சொல்ற அளவுக்கெல்லாம் இல்லை. நீங்க பாஜக இருக்கக்கூடிய அந்த இன்சைடர்ஸ்ட பேசி பாருங்க, நெருக்கமா யாராவது இருந்தாங்கன்னா அவங்க அகில இந்திய அளவில் ஒரு கமிட்டி அவங்க ஒரு எடுத்ததுல ஏதோ 10% அளவுக்கு அவங்க வாக்கு இருக்கிறதெல்லாம் சொன்னாங்க. ஆனா அதுவே உண்மை கிடையாது. அண்ணாமலை வந்து தான் நிக்கலாம் என்று நினைக்கிற 2 தொகுதியில கருத்து கணிப்பு நடத்தியிருக்காரு, பொள்ளாச்சியிலையும் கோயம்புத்தூர்லையும். ஒண்ணுல 14%மும் இன்னொருல 18%மும் அவர்களுக்கு, அதாவது கோயம்புத்தூர்ல 18%மும் இதுல பொள்ளாச்சியில 14%மும் இருந்ததாக சொல்லப்படுகிறது. நீங்க இந்த மற்ற டிவியில வந்த கருத்து கணிப்புகள் இருக்குல்ல, யாராவது சீரியஸா எடுத்துக்கிட்டாங்களா? நீங்க அதிமுகவை விட ஒரு தொலைக்காட்சி எடுத்த இதுல பேசிய ஒரு பத்திரிகையாளர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இதை எங்க மத்திய பிரதேசத்துல எடுத்தாங்களா அப்படின்னு கேட்டார். அதே தொலைக்காட்சி.
ஒரு தொலைக்காட்சி கருத்து கணிப்பு எடுக்குது, அந்த தொலைக்காட்சி ஒரு விவாதத்துக்கு ஒருத்தர் கூப்பிடுது, ஒரு பத்திரிகையாளரை. அவர் என்ன கேட்கிறாருன்னா, இது மத்திய பிரதேசத்துல எடுத்திருந்தா தாங்க சாத்தியம், தமிழ்நாட்டுல இது சாத்தியம் இல்லை, நீங்க ஏதோ தப்பா பேசிட்டு இருக்கீங்கன்னு சொன்னார். அவங்க ஊடகங்கள் முழுவதையும் தன் கைவசப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அவர் சொன்னார் இல்லையா, தமிழ்நாடு அரசாங்கம் எதையுமே வெளிவிட மாட்டேன்னு, அது மோடிக்கு தான் பொருந்தும். அவர் தன்னை போல் பிறரையும் நினைப்பவர். அதனால அவர் அப்படி நினைச்சு சொன்னாரே தவிர அடிப்படையில் வளர்ந்திருக்காங்க கிராமங்கள் தோறும். அதான் நான் சொன்னேன்ல, தேர்தல் பத்திர பண கொடுப்பு கிராமங்கள் வரை வடிகிறது. நிறைய பெரிய பெரிய கொடிக்கம்பங்கள், ஊர்ல ஆளே இல்லாத ஊர்ல கூட அந்த ஊர்ல எத்தனை பேர் இருக்காங்களோ அதை விட அதிகமான உயரத்துல கொடிக்கம்பத்தையும் ஒரு நல்ல துணியில செஞ்ச அது என்ன கொடியும் இருக்கும். இன்னைக்கு நீங்க கிராமங்கள்ல போய் பாருங்க, வளர்ந்து வருகிற கட்சியினுடைய கொடி எப்படி இருக்கும் அப்படின்னா லேசா கிழிஞ்சா கூட மாத்துவாங்க. அப்படி ஏதாவது இருக்கான்னு நீங்க பாருங்க. நான் கிராமங்களுக்கு போயிட்டு வரேன், பல இடங்களுக்கு போயிட்டு வரேன். வளர்ந்திருக்காங்க என்பது உண்மை, அது ஓரளவு இருக்கலாம். ஆனா இவங்க கொடுக்கறது மாதிரியான அந்த பில்டப் இருக்கு இல்லையா, அதுக்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை என்பது அவர்களுக்கே தெரியும். சில நேரங்கள்ல சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஒரு பொய்ய சொல்லி சொல்லி அந்த பொய்யவே உண்மைன்னு நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அது ஒரு விதமான வியாதி. அந்த வியாதி இன்னைக்கு தமிழ்நாடு பாஜகவுக்கு வந்திருக்கு. நீங்க, நான் ஒண்ணும் உறுதியா சொல்றேன் கேளுங்க, இந்த தேர்தல் வருகிற போது நான் என்ன போட்டி போடணும்ல, ஏன் அண்ணாமலை வந்து நான் போட்டியிட மாட்டேன்னு சொன்னாரு? ஆக்சுவலா என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு பாஜகவில் அண்ணாமலையை பிடிக்காதவர்கள் கட்டாயம் அவர் வந்து கோயம்புத்தூர்ல நிக்கணும்னு அவரை சொல்றாங்களாம். அவரை நிப்பாட்டுங்க, அவரே நிக்கலைன்னா என்ன ஆகும் அப்படின்னு. அந்த திருநாளை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். அவருக்கு ஒரு அந்த அவருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க பில்டப் இருக்கு இல்லையா, அந்த பில்டப்பை எந்த ஏரியால அவங்க நாங்க வலுவா இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த ஏரியாலேயே நீங்கள் சொல்வது எவ்வளவு பொய் என்று நிரூபிக்கிற போது அடுத்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்பு தமிழகத்திற்கு மோடி வரமாட்டார். அவர் சொந்த காசுல வர்றது இல்லை, இல்ல இந்த கவர்மெண்ட் காசுல தான் வந்துட்டு இருக்காரு. தேர்தலுக்கு பின்னால அவர் வரவே மாட்டாரு. அவங்க கட்சிக்காரங்களும் அடுத்து வந்து அண்ணாமலையே கேள்வி கேட்பாங்க, இவ்வளவு இந்த இதுக்கா நைட் முழுவதும் இதை ஒட்டிட்டு இருந்த அப்படின்னு கேட்பாங்க. அந்த நிலைமைதான். இல்ல நீங்க பத்திரிகைகளுடைய அந்த கவரேஜில் கூட சில மாற்றங்களை நீங்க பார்க்க முடியும். நீங்க முதல்ல பெங்களூர்ல இந்தியா பிளாக் கூடும் போது பெரிய அளவுக்கு விளம்பரம்.
இதுல பாட்னால கொடுப்பது. அடுத்து பெங்களூர்ல நல்லா பண்ணாங்க. அப்புறம் கொஞ்ச காலம் அப்படியே டவுன் ஆச்சு. நீங்க ராப்ரி தேவி, லாலு பிரசாத், இவங்க எல்லாம் இது தேஜஸ்வி யாதவ் எல்லாத்துக்கும் சம்மன் கொடுத்த பிறகு, நிதிஷ்குமாரையும் அந்த பக்கம் இழுத்துக்கிட்ட பிறகு இப்ப ஒரு யாத்திரை நடக்குது தெரியுமா? தேஜஸ்வி யாதவ் ஒரு பயணம் போய் கொண்டு இருக்கிறார். நீங்க வட மாநில பத்திரிகைகளுக்கு அதை மறைக்கவே முடியல. பெரிய பெரிய போட்டோக்களை போடுறாங்க, எவ்வளவு பெரிய அளவுக்கு வந்திருக்குன்னு காமிக்கிறாங்க. போகட்டும், இவங்க வந்து எவ்வளவு நாளைக்கு நீங்க அவங்க ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டாங்க. காஷ்மீர்ல இந்தியா பிளாக்கு இடையில எந்த பிரச்சனையும் இல்லை, டெல்லியில எந்த பிரச்சனையும் இல்லை, உத்தரப்பிரதேசத்துல எந்த பிரச்சனையும் இல்லை, மகாராஷ்டிரால எந்த பிரச்சனையும் இல்லை. இப்படியே நீங்க வந்துட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க டெஸ்பரேஷன்ல இருக்காங்க. அதனாலதான் நீங்க வந்து ஒரு அரசு விழாவில் அரசியல் பேசுவது என்பதெல்லாம் அந்த டெஸ்பரேஷன்ல இருந்துதான்.
சார், உங்கள் நேரத்துக்கும் பகிர்வுகளுக்கும் நன்றி.
நன்றி.